அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, புது வருஷம் பிறக்க போகிற நிலையில் நம்முடைய ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத தான் பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு முக்கியமான ராசிக்கான பலன்கள் தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும், அவங்க எந்த மாதிரியான வேலைகள் செய்யலாம், புதிதாக தொழில் தொடங்கலாம் இல்லை வியாபாரம் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயம் முழுமையாக தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் தடங்கல்கள்லையும் தீமைகள்லையும் இருந்து நீங்கள் தப்பிக்க தேவையான சில பரிகாரங்கள் பற்றியும் இந்த வீடியோவில் நாம் பேசியிருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். அப்போ தான் முழுமையான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்த்து மகிழலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான சோதனைகள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து அதிலிருந்து வெளியே வரக்கூடிய தன்மை உங்களுக்குள்ள நிறையவே இருக்கும். இந்த ராசியை பொறுத்த வரைக்கும் உத்ராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு மூன்றாம் பாத நட்சத்திரங்கள் இடம்பெற்றிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்க்கும்போது ராசியில குரு தைரியஸ்தானத்தில் வீற்றிருக்காரு. செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திலையும், ராகு பாக்கியஸ்தானத்திலையும், சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திலையும், புதன் லாபஸ்தானத்திலையும், கேது சூரியன் சந்திரன் எல்லாருமே அயன சயன யோக ஸ்தானத்திலையும் இருக்காங்கன்னு சொல்லலாம். இதனால் உங்களுடைய ராசியில் என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான நன்மைகள், என்ன பலன்கள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். பொதுவான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மா இந்த இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே நிதானமாக இருக்கும். நிறைய நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு நாட்களாக இருக்க போகுது. பணவரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் நினச்ச அளவுக்கான வரவு கண்டிப்பாக இருக்கும். வேற்று மொழியில் பேசக்கூடிய நண்பரால் நன்மைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. அவங்க மூலியமாக உங்களுக்கு வேறு ஏதாவது ஒரு வ வாய்ப்பு கிடைக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் சைன் பண்ணுற மாதிரியான நிலை ஏற்பட்டு உங்களுக்கு அதுலேயும் நன்மைகள் ஏற்படுது. புத்திசாலித்தனத்தால் எல்லாத்தையுமே நீங்கள் சமாளிப்பீங்க. ஆனாலும் கொஞ்சம் அலைச்சல் இருக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைப்பது மாதிரி மற்றவங்க நடந்து கொள்ளணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ளே இருக்கும். அப்படி அவங்க நடந்துக்காததுனால சில பல பிரச்சனைகள் ஏற்படலாம். குடும்பத்தில் பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமை உண்டாகும். அவங்களுடைய படிப்பு இல்லை பொழுதுபோக்கு மூலியமாக ஒரு பெருமையான நிலையை உங்களுக்கு ஏற்படுத்துவாங்க. அவங்களுடைய நலனுக்காக தான் நீங்கள் இதெல்லாமே பண்ணுறீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் கூட பிறந்த சகோதரர்களுடைய நலன்லேயும் நீங்கள் அக்கறை காட்டுவீங்க. அவங்களுக்கு தொழில் ரீதியாக உதவி பண்ணுறது இல்லை பண ரீதியான உதவி ஏதாவது பண்ணணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக செய்வீங்க.
மனதில் துணிச்சல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். கடன்கள் எல்லாமே உங்கள் கட்டுக்குள்ளே வர்றதை நீங்கள் உங்கள் கண்ணால் பார்க்கலாம். தொழில் அப்படின்னு பார்த்தோம்னா புதிய ஆர்டர்கள் ரொம்ப ரொம்ப அதிகமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இதுக்காக நீங்கள் வெளியூருக்கு போகக்கூடிய நிலையும் ஏற்படுதான். அது மட்டும் இல்லாமல் பழைய பாக்கிகள் வசூலிக்கிறதுல வேகம் அதிகரிக்கிறத பார்க்கலாம். புதிய கிளைகள் தொடங்க நினைக்கிறவங்க அதுக்கான முயற்சியை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா இப்போதைக்கு நீங்கள் புதுசாக எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறது நல்லதில்லை. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் புதிய பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரக்கூடிய நிலையும் ஏற்படலாம். நிலுவையில் இருந்த பணம் வந்து உங்களை வந்து சேரும். யாருக்காவது கைமாத்தா கொடுத்த பணம் கூட உங்களை வந்து சேர வாய்ப்பு இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமான எல்லா முடிவுகளையும் நீங்கள் வந்து எடுக்கலாம். ஆனால் தாமதமான உங்களுக்கு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்கள் ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு நினச்சிங்கன்னா கூட அதில் ஒரு தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வீண் பிரச்சனைகளை நீங்கள் வந்து கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி போகிறது நல்லது. கலைஞர்கள் அப்படின்னு பார்க்கும்போது கையில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை நழுவ விடாமல் பார்த்துக்கிறது நல்லது. தொழிலில் போட்டி பொறாமை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. வரவேண்டிய சம்பள பாக்கியெல்லாம் கிடைக்காம இழுபறி நிலையிலேயே இருக்கும். பொருளாதாரத்திலையும் தடைகள் உண்டாக வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற இடமாற்றங்களால் உடல்நிலை பாதிப்பு கண்டிப்பாக ஏற்படும். இது மட்டும் இல்லாமல் மனசோர்வும் ஏற்பட்டு சேமிப்பு குறையக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய தேவை அறிந்து அதை பூர்த்தி செய்தால் மட்டும்தான் மக்களுடைய ஆதரவு நீங்கள் பெற முடியும். உங்களுடைய பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. எடுக்கும் காரியங்கள் எல்லாத்துலேயும் தடைகள் நிலவும் அப்படிங்கிறதால எதையும் முழுசாக முடிக்க முடியாத நிலை ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு மனசோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு அலைச்சல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வீண் அலைச்சலை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பாடங்களில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை உடனடியாக நீக்கி படிக்கிறது தான் முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். அடுத்ததாக இந்த ராசிக்கான நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். மகர ராசியோடைய முதல் நட்சத்திரம் உத்திராடம் ரெண்டு, மூன்று மற்றும் நான்காம் பாதம். நீதி நெறிக்கு மட்டும் கட்டுப்பட்டு வாழக்கூடிய இவங்களுடைய இந்த ஒரு மாதத்திற்கான பலன் அப்படிங்கிறது முன்னேற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதால பொருளாதார நிலையில் இருந்த தடைகள் விலகும். எதிர்பார்த்த வரவுகள் உருவாக வாய்ப்பு இருக்கு. அரசு வழியில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் சிறிது தாமதமாகியிருக்கும். புதிய தொழில் பொறுத்த வரைக்கும் முயற்சிக்குரிய அனுமதிகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தள்ளி போய்கிட்டு இருந்தால் உங்களுடைய அனுமதி அப்படிங்கிறது இப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வெளி வட்டாரத்தில் செல்வாக்கு உயரும். அரசியல்வாதிகளுக்கு புதிய பொறுப்பு பதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
குரு பகவான் வக்ரமடைந்திருந்தாலும் அவருக்குரிய பலன்களை சூரியன் வழங்குவார். ஜென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் பொன் பொருளை சேர்க்கையை அதிகரிப்பார். அது மட்டும் இல்லாமல் புதிய வாகனம் இல்லை புதிதாக ஏதாவது பொருள் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வாழ்க்கையில் புதிய பாதை உருவாகக்கூடிய காலமாக இது இருக்கும். புதிய வீடு, புதிய இடம் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். செவ்வாய் பகவானால் செயல்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த செயல்களையும் செய்யாமல் இருக்கிறதே நல்லதுங்க. நட்பு வட்டாரத்தில் எச்சரிக்கை ரொம்பவே அவசியம். நட்பு காரணமாக உங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச விஷயங்களை உங்களுடைய நண்பர்களிடம் சொல்லுவதோ இல்லை அவங்களுக்கு பணம் கொடுப்பது மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை துணையை அனுசரித்து போகிறதுல எந்த ஒரு குறையுமே வராது. எந்த ஒன்றிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. உங்கள் ராசிநாதன் பாதசனியாக சஞ்சரிக்கிறதோட நாலு எட்டு பதினொன்றாம் இடங்களை பார்க்கறதால உடல்நிலையிலையும் வருமானத்திலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. வருமானம் குறைய குறைய மன அழுத்தம் உண்டாகி உடல்நிலையில பாதிப்புகள் ஏற்படலாம். திருவல்லீஸ்வரரை வழிபட இந்த பிரச்சனையில இருந்து நீங்கள் வெளிவரலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில அதிக கவனம் தேவை. அடுத்ததா திருவோண நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்பட்டு முன்னேற்றத்தை பெறக்கூடியவங்க நீங்க தான். குரு, செவ்வாய், ராகு மூன்று பேரும் இணைந்து இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு யோகத்தையே உருவாக்குறாங்க. மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வெற்றி நிச்சயமாக உருவாகும். தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் அதிகரிப்பாங்க. நீங்கள் மேற்கொள்ளும் வேலைகளில் லாபத்தை காணக்கூடிய நிலையை கண்டிப்பாக ஏற்படுத்துகிறாங்க. இந்த நேரத்தில் சூரிய பகவான் உங்கள் வாழ்க்கையில் புதிய வெளிச்சத்தையே கொண்டு வருவார். இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த செயல்களில் இல்லை வருமானம் உங்களுக்கு வர தொடங்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். பயணத்தால் லாபம் உருவாக வாய்ப்பு இருக்குது. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களை வந்து சேருவாங்க. புதிய தொழில் தொடங்க எதிர்பார்த்த அனுமதி உங்களுக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் எல்லாம் விளங்கும். அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறதால வருமானம் இரட்டிப்பாகுது. பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்தே இருக்குங்க. எதிர்பாராத விதமாக அன்பு ஆதரவு கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கை துணையோட ஆதரவு அதிகரிக்கும். வேலை தேடி வந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தகவல்கள் கிடைக்க வாய்ப்பிருக்கு. எல்லா விஷயத்துலையும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது நல்லது. உடல் நிலையிலையும் உங்கள் செல்வாக்குலையும் எப்பவும் நீங்கள் கவனமாகவே இருக்கணும். அது மட்டும் உங்கள் நிலையை மேலும் உயர்த்திடும். மாதத்துடைய பிற்பாதியில் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதால புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கண்டிப்பாக அதிகரிக்கும். காளஹஸ்தீஸ்வரரை வழிபடுறது மூலியமாக உங்களுக்கு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அவிட்டம் ஒன்று மற்றும் ரெண்டாம் பாத நட்சத்திரக்காரர்கள் நேர்மையாக வாழணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு இருப்பாங்க.
இந்த ஒரு மாதம் நன்மையான ஒரு மாதமாகவே அமையும். எல்லாவற்றிற்கும் எச்சரிக்கையோடு இருக்கிறது நல்லது. புதிய நட்புகள் உங்களை தேடி வரும். அங்கேயும் கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லதுங்க. சூரிய பகவான் ராகு சுக்கிரன் சஞ்சரிக்கிறதால நீங்கள் எடுக்கக்கூடிய வேலைகளில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். தொழில் புதிய வாடிக்கையாளர்களால் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். வெளிநாடுகளுக்கு போய் நீங்கள் இதுவரைக்கும் செய்யாத பல முயற்சிகளை செய்து அதுலேயும் வெற்றி பெறுவீங்க. ஒரு சிலர் பழைய வாகனத்தை விற்றுட்டு மனதுக்கு பிடித்த மாதிரி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய நிலையும் ஏற்படுது. மாணவர்களுக்கு இந்த ஒரு மாதம் பிற்பகுதியில் படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். மருதமலை முருகரை வழிபட வாழ்வில் முன்னேற்றம் பெறக்கூடிய நிலை கண்டிப்பாக ஏற்படுங்க. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நன்மைகளையும் யோகங்களையும் கொண்ட மாதமாக இருக்குது. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மகர ராசி கொண்ட உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.